காலைதோறும் புதியவை. கிறிஸ்துவின் நற்கந்தம், ஜூலை 14. ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டுப் போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம். 2 கொரிந்தியர் 2:15. அமெரிக்க கடற்கரையில் தூண்டில் போட்டு மீன்கள் அகப்படாமல் சோர்ந்து போயிருந்த ஒருவனுடைய கவனத்தை சிறிய கப்பல்கள் திசை திருப்பின. முதலில் சென்ற கப்பலை அவன் பார்த்தபோது சற்று இருட்டாக இருந்தது. ஆனால் கப்பலிலிருந்து ஒருவிதமான நாற்றம் வருவதை அவனால் உணர முடிந்தது. அருகில் இருந்த நபரை பார்த்து ஏன் இந்த நாற்றம் என்று கேட்டபோது அவர், இது கருவாடு, மாமிச உணவு, போதைப் பொருட்கள் ஆகியவற்றை ஏற்றி செல்லும் சரக்கு கப்பல் என்றார். இந்த கப்பலை அவன் கண்டபோது இந்த கப்பலை போலவே எத்தனையோ மக்கள் நாற்றமெடுத்த செய்கைகளை, சொற்களை சுமந்து செல்வதை காண்கிறோம். அவர்கள் அருகில் சென்றால் புறப்பட்டு வரும் துன்மார்க்கமான வார்த்தைகள் அவர்கள் யார் என்பதை காட்டும் என்று சிந்திக்க ஆரம்பித்தான். முதல் கப்பலை பார்த்து 2 மணி நேரம் கழித்து மீண்டும் ஒரு கப்பல் போவதை அவன் பார்த்தான். அந்த கப்பலிலிருந்து நல்ல வாசனை காற்றினுடைய உணர்ச்சி நரம்புகளில் ஏறிற்று. அதோடு அந்த கப்பலில் பாடல் சத்தத்தையும் அவனால் கேட்க முடிந்தது. இந்த கப்பலை பார்த்தபோது நற்செயல்கள், குணநலன்கள், வார்த்தைகளை சுமந்து செல்லும் கப்பல்களும் உண்டு என்பதை கண்டு பூரிப்படைந்தான். அப்பொழுது யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து, இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெர்சியரிடத்திலும் என் வாசனையை நீங்கள் கொடுத்ததினாலே என்னை கலகம் பண்ணினீர்கள். நான் கொஞ்ச ஜனமுள்ளவன். அவர்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி நானும் என் குடும்பமும் அழியும்படி என்னை வெட்டி போடுவார்களே என்றான். ஆதியாகமம் 34:30. நம்முடைய நற்கிரியைகளால் கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டிய நாம் சாத்தானின் பிரதிநிதியாக இருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சகோதரனே, சகோதரியே, நீங்கள் எப்படிப்பட்ட கப்பல் என்பதை சிந்தித்து பாருங்கள். நாற்றம் எடுத்த பொருட்களை சுமந்து செல்லும் கப்பலா? வாசனை பொருட்களை சுமந்து செல்லும் கப்பலா? இரண்டாவது கப்பலில் கிறிஸ்துவ பாடல்கள் கேட்டது போல துதி, ஜபம், நல்வாழ்த்துக்கள், நற்செயல்கள், பரிசுத்த மூலக்கோட்பாடுகள், தைரியமூட்டும் வார்த்தைகள் என்னும் சரக்குகளை சுமந்து செல்வோம். இயேசுவை சுமந்து செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை வாசனையாய் மாறும். கிறிஸ்துவின் வாசனையை உலகிற்கு பரப்புவோம். ஜபம். பிதாவே, எங்களுடைய வாசனை லிபனோனுடைய வாசனையைப் போலவும் இருக்கட்டும். ஆமேன்.